வணக்கம் மக்களே. இந்த காலகட்டத்தில் வங்கிகளில் கணக்கு இல்லாத நபர்களே இருக்க முடியாது அப்படின்னே சொல்லணும். ஸோ எல்லாரும் சிறுவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரை ஓய்வூதியம் பெறுவதற்கும் இல்லை ஸ்காலர்ஷிப் பெறுவதற்கும் அனைத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வங்கி கணக்கு அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் சேமிப்பு கணக்கு வைத்திருக்கும் அனைவருக்கும் மிக மிக முக்கியமான அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேமிப்பு கணக்குகளில் ரொக்க பரிவர்த்தனைகளுக்கான வரம்புகள் மற்றும் விதிமுறைகள் குறித்து பொதுமக்கள் தெரிந்து கொள்வது அவசியம். மேலும் இந்த வரம்புகளை மீறினால் ஏற்படும் விளைவுகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். சேமிப்பு கணக்கில் பணத்தை வைத்திருப்பதற்கான வரம்புகள் அல்லது ஒரு நாளில் அனுமதிக்கப்பட்ட பண பரிவர்த்தனைகள் எவ்வளவு என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? வரி விதிகளின்படி ஏப்ரல் ஒன்று முதல் மார்ச் முப்பத்தி ஒன்று வரையிலான ஒரு நிதியாண்டில் சேமிப்பு கணக்கில் மொத்த ரொக்க வைப்பு அல்லது திரும்ப பெறுதல் ரூபாய் பத்து லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். கூடுதலாக வருமான வரி சட்டத்தின் பிரிவு இருநூற்று அறுபத்தி ஒன்பது எஸ்டி ஒரு நபரை கட்டுப்படுத்துகிறது. ஒரே நாளில் ஒரு பரிவர்த்தனை அல்லது ஒரே நிகழ்வின் பல பரிவர்த்தனைகளில் மற்றொரு நபரிடமிருந்து ரூபாய் இரண்டு லட்சம் அல்லது அதற்கு மேற்பட்ட பணத்தை பெறுவது. இந்த வரம்பை மீறினால் ஆய்வு மற்றும் அபராதம் விதிக்கப்படும். ஒரு நிதியாண்டில் உங்கள் சேமிப்பு கணக்கில் ரொக்க பரிவர்த்தனைகள் ரூபாய் பத்து லட்சத்தை தாண்டினால் என்ன நடக்கும்? அத்தகைய எந்த நடவடிக்கையும் அதிக மதிப்புள்ள பரிவர்த்தனையாக தகுதி பெறுகிறது. வருமான வரி சட்டத்தின் பிரிவு நூற்று பதினான்கு பி இன் கீழ் இதுபோன்ற நிகழ்வுகள் குறித்து வருமான வரித்துறைக்கு அறிவிக்க நிதி நிறுவனங்கள் கடமைப்பட்டுள்ளன. மேலும் ஒரே நாளில் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கு மேல் ரொக்கமாக டெபாசிட் செய்தால் உங்கள் பான் கார்டை கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும். உங்களிடம் பான் இல்லையெனில் படிவம் அறுபது அல்லது அறுபத்தி ஒன்றை மாற்றாக சமர்ப்பிக்கலாம். அதிக மதிப்புள்ள பரிவர்த்தனைகள் பல கணக்குகளில் பரவி இருந்தாலும் அவற்றை கண்காணித்து வருமான வரித்துறைக்கு வங்கிகள் புகார் அளிக்க வேண்டும். கணக்கு வைத்திருப்பவராக அனைத்து பண பரிவர்த்தனைகளும் முறையானவை மற்றும் ஆவணப்படுத்தப்பட்டவை என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். இந்த விதிமுறைகளை கடைபிடிக்க தவறினால் அபராதம் அல்லது அதிகாரிகளால் மேலும் விசாரணை ஏற்படலாம். அதிக மதிப்புள்ள பரிவர்த்தனைகள் தொடர்பாக வருமான வரித்துறையிடமிருந்து நோட்டீஸ் வரும் பட்சத்தில் நிதி ஆதாரத்திற்கான போதுமான ஆதாரத்தை நீங்கள் அளிக்க வேண்டும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணங்களில் வங்கி அறிக்கைகள், முதலீட்டு பதிவுகள் அல்லது பரம்பரை தொடர்பான ஆவணங்கள் ஆகியவை அடங்கும். எப்படி தொடர்வது என்பது பற்றி உங்களுக்கு நிச்சயமற்றதாக இருந்தால் ஒரு தொழில்முறை வரி ஆலோசகரிடம் கலந்தாலோசிப்பது செயல்முறையின் மூலம் உங்களுக்கு வழிகாட்டும் மற்றும் சட்ட தேவைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்யும். இந்த வழிகாட்டுதல்களை புரிந்து கொள்வதன் மூலம் தனிநபர்கள் தங்கள் நிதி நடவடிக்கைகளை பொறுப்புடன் நிர்வகிக்கலாம். மேலும் நீங்கள் வருமான வரி அதிகாரிகளுடன் தேவையற்ற சட்ட சிக்கல்களை தவிர்க்கலாம்.
ஸோ சேமிப்பு கணக்கு வைத்திருக்கும் ஒவ்வொருவரும் எந்த விதிமுறைகளெல்லாம் கடைபிடிக்கணும், இந்த விதிமுறைகளை கடைபிடிக்க தவறினால் என்னென்ன சட்ட சிக்கல்களை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற முழு விவரங்களையும் பார்த்தோம். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.